நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டுட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றப்போ என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்த வீடியோக்கள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பரமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருகின்ற இந்த 2024 மே மாதம் நிகழ்கின்ற இந்த குரு பெயர்ச்சியானது மீன ராசிக்காரர்களுக்கு எவ்விதமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத பார்க்குறோங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனம் குடும்ப வாக்குஸ்தானத்திலே சஞ்சரிச்சுகின்ற இந்த குரு பகவான் தற்போது மூன்றாம் இடத்திலே அமர இருக்கின்றார். மூன்றாம் இடம்னா தைரிய வீரிய பராக்கிரமஸ்தானம், புகழ் கீர்த்தி ஸ்தானம். இந்த இடத்துல அமரக்கூடிய குரு பகவான் பார்க்கும் இடங்கள் புனிதம் பெறும். அப்போ மூன்றுல குரு வந்துட்டாரு, குரு மறைஞ்சிட்டாருன்னு எடுக்கணும் அவசியம் இல்லை. ஒரு சுபர் உங்களுடைய ராசியாதிபதி இன்னொரு சுபருடைய வீட்டில் அமர்றார். மூன்றுல குரு வரக்கூடிய காலகட்டம் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் நன்மை பெறும். அவர் எங்க பார்க்கிறாரு? ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானம், கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம், இது போன்ற இடங்களை பார்க்கும்போது அந்த இடத்தை வலிமைப்படுத்துகின்றார். அப்ப திருமண பாக்கியத்தை கைகூடவிருக்கின்றார். எடுக்கின்ற முயற்சிகள், குறுகிய இடமாற்றம், ஏதேனும் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்கிறீங்களா? குறுகிய இடமாற்றத்தை எதிர்பார்க்கிறீங்களா? வீடு வந்து வாகனங்கள்ல மாற்றலாம் நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சக்சஸ். ஏன்னா மூன்றாம் இடம் குறுகிய இடமாற்றம், இந்த விஷயங்கள்லாம் அவர் செயல்படுத்துவார். ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கணவர் ரீதியான விஷயங்கள், மனைவி ரீதியான விஷயங்கள், கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் தீரக்கூடிய அமைப்பு, ஒற்றுமையை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு. இந்த விஷயங்கள் வந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறதுனால இந்த விஷயங்கள் மேம்படும். அதே போல ராசிக்கு மூணாம் இடத்திலே அமர்ந்திருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடம் ராசிக்கு ஒன்பதாம் இடம் சொல்லுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்றார். ஒன்பதாம் இடம் என்பது தீர்த்த யாத்திரைகள், சுபகாரியங்கள், அதாவது தெய்வ அனுகிரகம் அப்படி சொல்லக்கூடிய இடத்துக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வர்றது. அப்போ ஒன்பதாம் இடம் தந்தை வழி உறவுகள் அதில் சீர்படும். தந்தை வழி ஆதரவு, தந்தையினுடைய சொத்துக்கள் கிடைப்பதிலே தடை தாமதம் இருந்த அனைத்தும் விலகக்கூடிய அமைப்பு. இது போன்ற அத்தனை விஷயங்களையும் நல்ல முன்னேற்றத்தை நிகழ்த்தக்கூடிய விஷயமாக இந்த குரு பெயர்ச்சியானது இருக்குது. ராசிக்கு 12ஆம் இடத்திலே விரய சனியாக சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி என்பது ஓரளவுக்கு நல்ல பெயர்ச்சியாக மீன ராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்று சொல்லலாம். உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி கொஞ்சம் சுமாராக இருக்குங்க. ஏன்னா ராசியிலே ராகு 7ல கேது. இந்த இடத்துல சில முடிவுகளை எடுப்பதில் அடிக்கடி குழப்பங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கும். இதை தான் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கவனமாக எடுக்கணும். ஆனால் குரு பகவானுங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகத்தன்மையை தான் ஏற்படுத்துவார். 12ஆம் இடத்துல விரய சரியாக இருந்தாலும் அது சுபகாரியங்கள் நிகழ்த்தக்கூடிய விரயமாக அது இருக்கும். அதனால் அதை பற்றி பயப்படணும் தேவையில்லை. ஜென்மசனி காலகட்டம் மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் மீனராசிக்காரர்கள் இருக்கணும். அதனால் இந்த மூன்றாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை உங்களுக்கு அளிப்பார் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாங்க.
அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் வணங்க வேண்டிய தெய்வத்தை பொறுத்த வரைக்கும் அன்று குரு பெயர்ச்சி அன்று உங்கள் ஊருக்கு அருகாமையில் குரு பகவான் சன்னதினா போயிட்டு வரலாம். அப்படின்னா சிவன் கோயில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்றி வழிபடுவதும் உங்களுடைய ராசிநாதனாகவே குரு பகவான் வர்றதுனால நீங்கள் முடிஞ்சது அப்படின்னா உங்களால் முடிஞ்சுன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானை சென்று வணங்கி வருவது என்பது ஒரு அற்புதமான நல்ல மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்தி தரும் என்று நம்ம சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.